ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்டர் வந்துட்டு இதுதான் ஈரானிய ட்ரெடிஷ்னல் ஃபுட். இதோட பேர் வந்து மிக்ஸ் கெபாப். நைட்டில் வந்து இனி இல்லைன்ற அளவுக்கு க்ரௌடு. இன்னும் லேட் ஆகும்போது இன்னும் இன்னும் க்ரௌட் ஆகும். ஹலோ நண்பர்களே, உறவுகளே, welcome back to our channel. மறுபடியும் ஒரு அழகான துபாய் வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் துபாய் சிட்டியில் புர்ஜ் கலிஃபா ஏரியாவில் பக்கத்துலேயே தான் நிற்கிறோம். ஸோ இந்த இடத்துல இருந்து நான் மறுபடியும் ஒரு இடத்துக்கு போகிறோம். எங்கன்னு சொன்னால் டவுன் டவுன் துபாய். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் டவுன் டவுன் துபாயை பற்றி. இப்போ இன்றைக்கு வந்து fountain show பார்க்க போகிறோம் அதே இடத்துக்கு. இப்போ வந்து ஈவினிங் ஆயிருக்குது. இப்போ ஃபெஸ்ட்டுக்கு போயிட்டு நாங்கள் துபாய் மாலில் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் fountain show பார்க்குறதுக்காக வேண்டி டவுன் டவுன் ஏரியாவுக்குள்ளே போக போகிறோம். கண்டினியூஸாக இந்த வீடியோ பாருங்கள். வீடியோக்குள்ளே போயிட்டு எல்லாம் தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன் என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த துபாய் மாலுக்குள்ளே தான் நாங்கள் லஞ்ச் எடுக்கிறதா பிளான் போட்டுக்கிறோம். இங்கே ஏதாவது ரெஸ்டாரண்ட்டில் பார்த்து நாங்கள் லஞ்ச் எடுக்க போகிறோம். சுற்றி திரிஞ்சு ரொம்ப பசி எடுத்துட்டு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த துபாய் மாலுக்குள்ளே வந்து நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. இப்போ நாங்கள் வந்திருக்கிற ரெஸ்டாரண்ட் பேர் வந்து நூனன் கெபாப் அப்படின்னு சொல்கிற ஒரு ஈரானிய ரெஸ்டாரண்ட். இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் நம்ம இன்றைக்கு வந்து லஞ்ச் எடுக்க போகிறோம். நம்ம லஞ்ச் எடுக்கிறதுக்கு டைம் லேட் ஆகிட்டுது. இப்போ டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5:30 மணி அப்படி இருக்கும் ஈவினிங். அந்த டைமில் தான் எங்களுடைய லஞ்சை நாங்கள் எடுக்க போகிறோம். இதுதான் அந்த ஈரானியர் ரெஸ்டாரண்ட்டு. ஈரானிய ஃபுட் வந்து நான் இது வரைக்கும் இன்னும் சாப்பிட்டது இல்லை. இது ஒரு அனுபவமாக இருக்குமன்றதுக்காக இந்த ஈரானிய ட்ரெடிஷ்னல் ஃபுட் எடுக்கலாம் அப்படின்னு தான் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே வந்து மெனு கார்டெலாம் இருக்குது. நம்ம பிடிச்ச மாதிரி எங்களோட ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்டர் வந்துட்டுது. இதுதான் நம்மளோட ஆர்டர். இதுதான் ஈரானிய ட்ரெடிஷ்னல் ஃபுட். இதோட பேர் வந்து மிக்ஸ் கெபாப் அப்படின்னு சொல்வது. எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க rice, chicken, mutton, beef, potato, tomato, ரொட்டி, அடுத்தது சம் அதர் ஐட்டம்ஸ். இது வந்து 100 திரஹம், அதாவது எங்கட நாட்டு காசுக்கு ஒரு 8000க்குள்ள வரும் அப்படின்னு நினைக்கிறேன். These looks like டேஸ்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, இது வரைக்கும் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பின்னுக்கு இந்த புர்ஜ் கலிஃபாவுடைய வியூ இருக்குது. அதையும் கொஞ்சம் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு.
So the view.
நானும் என்னுடைய ஃப்ரெண்டும் இந்த டைமில் தான் எங்களுடைய லஞ்சை முடிச்சுட்டு இப்போ நாங்கள் மால்ல இருந்து அவுட் ஆகி இப்போ டவுன் டவுன் ஏரியாவுக்குள்ளே இருக்கிறோம். இதுதான் டவுன் டவுன் ஏரியா. நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் டே டைம் வியூவை காட்டியிருந்தேன். இப்போ பாருங்கள் வந்து நைட்டில் வந்து எப்படி இருக்குது. நைட்டில் வந்து இனி இல்லைன்ற அளவுக்கு க்ரௌடு. இன்னும் லேட் ஆகும்போது இன்னும் இன்னும் க்ரௌட் ஆகும். நீங்களே அதை நீங்கள் கண்ணோட பாருங்கள். இப்படி தான் இருக்கும் டவுன் டவுன் துபாய். இந்த இடத்துல தான் வந்து இப்போ fountain show காட்டுவாங்க. fountain ஷோன்னு சொன்னால் எல்லாரும் யோசிப்பீங்க என்னென்னு. வாட்டரில் வந்து லைட்ஸ் எல்லாம் போட்டு அதில் டிசைன் எல்லாம் செஞ்சு காட்டுவாங்க.
அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இந்த இடம் வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தோம்னு சொன்னால் போகிறதுக்கே விருப்பம் வராது. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடம். நைட் டைமில் எப்போவுமே இது இன்ட்ரெஸ்டிங் தான். பட் நைட் டைமில் வந்து இனி இல்லைன்ற அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். புர்ஜ் கலிஃபாவில் வந்து இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாம் போட்டு ஃபுல்லாக ஒவ்வொரு ஷோ காட்டி கொண்டிருப்பாங்க. ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தரம் வந்து இந்த fountain show காட்டப்படும். இப்போ நீங்கள் எவ்வளோ நேரம் பார்த்தது தான் fountain show அப்படின்னு சொல்கிறது. இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தரம் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக ஷோ காட்டி கொண்டே இருப்பாங்க. க்ரௌட் வந்து கொண்டே இருக்கும். இப்போ நாங்கள் அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் அப்படி மூவ் ஆகி இங்கெல்லாம் சைடில் வந்துக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ க்ரௌட் ஆகுதுன்னு. நைட் டைமில் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நாங்கள் வந்து ஒரு மால் ஒன்று இருக்குது. அந்த மாலுக்குள்ளே தான் போகிறதுக்காக வேண்டி போய் கொண்டிருக்கிறேன். அதையும் போயிட்டு உள்ளுக்க பார்ப்போம். புர்ஜ் கலிஃபா பில்டிங்கில் வந்து fountain show காண்பிக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி தான் எக்கச்சக்கமான டிசைன்கள், ஆயிரக்கணக்கான டிசைன்களை வந்து ஷோ காட்டி கொண்டே இருப்பாங்க. பார்க்கவே அழகாக காட்சி அளிக்கும். பாருங்க, இந்த மாதிரி ஸ்வீட்ஸா, பறவைகள், அனிமல்ஸ், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு டிசைனையும் இதில் வந்து போட்டு காண்பிச்சு கொண்டே இருப்பாங்க. உங்களோட ஃபோட்டோவையும் நீங்கள் இதில் போட்டு காண்பிக்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் பே பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கு உங்களோட ஃபோட்டோவையும் இந்த மாதிரி ஸோ ஸ்க்ரீனில் வந்து காண்பிப்பாங்க. இதுதான் துபாய் ஃப்ளாக். துபாய் ஃப்ளாக் தெரியாதவங்க பாருங்க, இதை இப்போ இந்த புர்ஜ் கலிஃபாவில் ஷோ பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
இதே இந்த டவுன் டவுன் துபாயில் வந்து இந்த ஷோ பார்த்து முடிச்சுட்டு இப்போ நான் ஒரு மாலுக்குள்ளே போயிட்டு இருக்கிறேன், சுக்கல் பஹர் மால். இந்த மாலுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. இந்த ஏரியாவில் பெரிய மால் இருக்குதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். துபாய் மால், துபாய் சுக்கல் பஹர் மால், இப்படி பல பாகங்கள் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் போகிற வந்து சுக்கல் பஹர் அந்த இதுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம் அதுக்குள்ளே எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதுதான் நான் சொன்ன சுக்கல் பஹர் மால். இந்த மால் ஒருக்கா பாருங்கள். இதை பற்றி நான் அதிகமாக உங்களுக்கு விளக்கம் தர தேவையில்லை. இதுக்கு முன்னாடி நான் மால் வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கிறேன், துபாய் மால் வீடியோ. ஸோ இதுவும் அதே மாதிரி ஒரு மால் தான். இந்த மாலுக்குள்ளே வந்து சில பாகங்களை சும்மா நடந்து அப்படி வாட்ச் பண்ணி பார்க்கலாம். நீங்களும் அதை பாருங்கள். Is that mall?
خلي السيارة.
நான் உங்களுக்கு ஆல்ரெடி காண்பிச்ச மாதிரி துபாய் மாலுக்குள்ள அதிகமான க்ரௌட் இருக்கிற மாதிரி இந்த மாலுக்குள்ள அதிகமான க்ரௌட் இல்லை. ஏனென்று சொன்னால் இங்கே வெளியில் வந்து fountain show வந்து காட்டப்படுற டைம் இந்த டைம். அதனால் எல்லாருமே வந்து வெளியில தான் ஃபவுண்டைன் ஷோவில் வந்து மெனக்கட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து ஆட்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதனால் இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் சுற்றி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து வீடியோக்குள்ளே எல்லா இடத்துலையும் எடுக்க முடியாது. பொதுவாக பப்ளிக் பிளேஸில் வந்து இங்கே வீடியோ எடுக்க முடியாது. இருந்தாலும் நான் அதை உங்களுக்கு காண்பிக்கணும், ஒரு அனுபவத்தை எடுத்துக்கொள்ளணுன்றதுக்காக வேண்டி நான் என்னால் முடிந்த அளவுக்கு முயற்சி செஞ்சு வீடியோக்குள்ளே எடுத்து உங்களுக்கு ஷோ பண்ணி கொண்டிருக்கிறேன். ஓகே, மாலுக்குள்ளே மேலோட்டமாக பார்த்துட்டு மறுபடியும் அவுட் ஆகி இந்த fountain show காட்டுறதுக்கு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ க்ரௌட் ஆகுதுன்னு. எந்த பக்கம் போனாலும் ஃபுல் க்ரௌடு தான். இப்போ அடுத்த ஷோ காட்ட போகிறாங்க. அதுக்கு எல்லாரும் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த fountain show காட்டப்படுற இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி போட் ரைட் நாங்கள் போகலாம். போட் ரைட்டுக்கு வந்து நாங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். நான் நினைக்கிறேன் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும் வந்து. பட் நான் அதை பற்றி இன்ஃபர்மேஷன் எடுக்க இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் அதில் போக விரும்பல. அதனால் நான் அதில் இன்ஃபர்மேஷனை எடுத்துக்கொள்ள இல்லை.
இந்த இடத்துல இப்படித்தாங்க, எந்த பக்கம் பார்த்தாலும் எல்லாரோட கையிலையும் இப்படித்தான் மொபைலும் ஆக்களுமா ஆரவாரமாக இந்த இடம் இப்படித்தான் இருக்கும். பார்த்தீங்களா, டவுன் டவுனில் வந்து ஃபவுண்டைன் ஷோவில் இருக்கிற ஸ்பெஷல் வந்து இதுதான். இங்கே வந்து நைட்டில் வந்து இந்த மாதிரி நடக்கும். ஸோ ரொம்ப ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த ஃபவுண்டைன் ஷோ பார்க்குறதுக்காக வேண்டிய எல்லாரும் வெயிட் பண்ணி கொண்டே இருப்பாங்க. நாங்கள் ஈவினிங் சன் டவுன் ஆனதுலேருந்து நைட்டாக நைட்டாக இந்த மாதிரி க்ரௌட் வந்து கொண்டே இருக்கும் இந்த இடத்துக்கு. ஓகே, இந்த ஃபவுண்டைன் ஷோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறுபடியும் இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பை பாய்.